ஹரி ஓம் மகா காளி. கடந்த 3 அத்தியாயங்களாக ஆந்திர தேசத்திலிருந்து ஒரு குழுவினர் உயிர் தப்பி ஓடி வந்த நிகழ்வுகளை தொகுத்து இறுதியாக அவர்கள் அன்றைக்கு அரவநாடு என அழைத்து கொண்ட இன்றைய தமிழ்நாட்டிற்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அப்படி வந்து சேர்ந்த அந்த பூமி கரிசல் பூமி என அழைக்கப்படுகிற ஓர் வறண்ட பூமி. இதுதான் தெய்வம் நம்மை இங்கு நிலைநிறுத்துகிறது, இந்த இடம்தான் நமக்கு பாதுகாப்பு என பயணத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி விழுந்த இடமாக இருக்கிறது என்பதை கடந்த அத்தியாயத்தில் எடுத்து கூறியிருந்தோம். இப்படியாக அவர்கள் வருகிற போது இன்னும் சில மைல்களில் ஸ்ரீரங்கம் வர இருக்கிறது. வந்தோர் யாவருக்கும் பேரின்பம், பேரானந்தம். எத்தனையோ இடர்பாடுகள், இழப்புகள், சோகங்கள் எல்லாம் சுமந்து வருகிற அந்த பயணத்தில் ஸ்ரீரங்கத்தில் பள்ளிகொண்ட பெருமாளை தரிசிக்க போகிறோம் என்கிற ஒரு பரவசம் நடந்து வருகிற யாவருக்கும் இருக்கு. ஆனால் இவர்களோடு நடந்து வருகிற சென்னாதேவிக்கு அந்த பரவசம் இல்லை. சென்னாதேவி கடந்த சில நாட்களாகவே நடைபயணத்தில் மிகுந்த சோர்வுற்று இருக்கிறாள். மன அழுத்தம் பாதிக்கப்பட்டவள் போல் பாவத்தோடு இருக்கிறாள். அவளுடைய மனதில் அண்மை நாட்களாக நம்மோடு சேர்ந்த இந்த உற்றார் உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர் யாவருக்கும் இத்தனை பெரிய துன்பம் ஏற்படுவதற்கு நாம் தானே காரணமாக அமைந்து விட்டோம். நம் பொருட்டு தானே இவர்கள் யாவருக்கும் இத்தனை ஒரு துயரம். அவர்கள் ஆண்டு அனுபவித்த ஆஸ்தி அந்தஸ்து எல்லாற்றையும் இழந்து விட்டு நிர்கதியாக நம்மோடு நடந்து வருகிறார்கள். நாம் ஒரு குற்றவாளி என்பதாக அவள் மனம் அவளை வதைத்து கொள்கிறது. அவளுடைய மன அழுத்தம் அறிந்த பாட்டி பலவாறு பேசி ஆறுதல் படுத்துகிறார். அவளுடைய மனதை கலகலப்பா ஆக்குவதற்கு முயன்று கொண்டிருக்கிறார். இத்தனை ஒரு நெடும் பயணத்தில் எண்ணற்ற இடங்களில் இடம் மாறுகிற போது ஏற்படுகிற உணவு முறைகள், பல இடங்களில் கிடைத்த நீர் ஆதாரம், இதெல்லாம் இந்த கூட்டமாக வந்தோரில் பலருக்கு பல உடல் உபாதைகளை ஏற்படுத்தியிருக்கு. சில முதியவர்கள், சில குழந்தைகள் கூட வர வழியிலேயே மரணித்து விட்டார்கள். எத்தனையோ உடல் சோர்வுகளோடு வந்து கொண்டிருக்கிற இடத்துல சென்னாதேவிக்கு உடல் நலம் பாதிக்கிறது. மனம் சோர்வடைந்து விட்ட அடுத்த நிலையில அவளுக்கு உடலும் சோர்வடைகிறது, உபாதைகளுக்கு உட்படுத்துகிறது. திடீர் வாந்தி எடுக்கிறார், கடும் ஜுரம் வாட்டுகிறது. இன்னும் ஒரு 4-5 மைல்கள் இருக்கிறது ஸ்ரீரங்கம் பெருமான தரிசனம் செய்வதற்கு. அதற்கு முன்பாக அங்க ஒரு சத்திரம் இருக்கு, அந்த சத்திரத்தில் தங்குறாங்க. அப்ப ஸ்ரீரங்கத்தில் திருவிழா காலம், எண்ணற்றோர் சாரி சாரியாக ஸ்ரீரங்கம் நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார்கள். சத்திரங்கள் எல்லாம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு இடத்தில் அவர்கள் தங்குகிறார்கள். தங்களுக்கு தெரிந்த கை வைத்தியமெல்லாம் செய்து சென்னாதேவிக்கு வைத்தியம் பார்க்கிறாங்க. ஆனால் அவளுடைய ஆரோக்கியம் மேம்படலை, அவளுடைய நோய் குறையவில்லை, காய்ச்சல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, குறையவில்லை. பாட்டிக்கு 2-1 நாட்களாக சொப்பனமும் சரியில்லை. அவள் மனதில் ஒரு கணக்கு போடுறா, ஏதோ விபரீதம் நடக்கப் போகிறது. சென்னாதேவி நம்மை விட்டு பிரிய இருக்கிறாள், அதுதான் நிஜம். நாம் தைரியப்படுத்தி கொள்ள வேண்டும். சென்னாதேவியினுடைய உடல் பலவீனம் அடைந்து விட்டது, நோய் முற்றி கொண்டிருக்கிறதுன்னு ஒன்னே சென்னாதேவியை பெற்றெடுத்த தாயார் கதறுகிறாள். எங்களை விட்டு போக போறியா செல்ல மகளே என கதறி அழுகிறாள். சென்னாதேவியினுடைய தலையை பாட்டி தன் மடியில் தாங்கியிருக்கிறாள். சென்னாதேவியினுடைய பாதத்தை பெற்ற தாயார் தாங்கியிருக்கிறாள். நம் மகள் நம்மை விட்டு போறா, நேரம் குறைந்து கொண்டிருக்கிறது, இனி அவளை காப்பாற்ற வழியில்லை, நினைவு விட்டு விட்டு வருகிறது. அப்ப அந்த பாட்டி என்ன சொல்றாங்க, அம்மா அழாதம்மா, எப்பயும் மரணம் நேர்ந்து கொண்டிருக்கிற போது அழக்கூடாது. உடலிலிருந்து ஆத்மா பிரிய இருக்கிற போது நாம் அழுதோம் என்றால் அந்த ஆத்மா பயணப்படுகிற பாதையில் நம்மளுடைய கண்ணீர் ஆறாக பெருக்கி ஓடி அவர்கள் பயணத்திற்கு பெரும் இடையூறாக மாறிவிடும். எப்பயும் மரணம் நேர்ந்து கொண்டிருக்கிற போது, உடலிலிருந்து ஆத்மா பிரிந்து கொண்டிருக்கிற போது நாம் அமைதி காக்க வேண்டும். மரணித்து விட்ட பிறகுதான் அழ வேண்டும்னு பாட்டி சொல்றாங்க. அது உத்தராயண காலம், சூரிய உதயத்திற்கு முன்பாக பாட்டியின் மடியில் தலை வைத்து படுத்திருந்தவள் கண்களை விழிகளை திறந்து சூழ்ந்திருக்கும் எல்லோரையும் பார்வையால் பார்த்தாள். இந்த கதையை, இந்த அனுபவங்களை இன்றைக்கு 137 வயதில் தன்னுடைய உற்றார் உறவினர்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்களே மங்கத்தாயார் அம்மாள். அப்போ அவங்களுக்கு 9 வயது சிறுமியா இருந்தாங்க இல்லையா? இப்போ அவங்க சொல்றாங்க, சின்னாதேவி எல்லாரையும் தன் விழிகளால் பார்த்து வட்டமாக பார்த்தவள் என்னை பார்த்ததும் சில நொடிகள் என்னை ஆழ்ந்து பார்த்தாள். என் மீது அவள் விழிகள் சில நொடிகள் நிலை பெற்றது. ஏன்னா நெருக்கமாக பழகின தோழி அல்லவா, என்னதான் உறவா இருந்தாலும் நட்பா பழகி இருக்கிறாங்கல்ல. அப்புறமா என்னை உட்கார வைங்க அப்படின்னு ஒரு சொல் உதிர்க்கிறார். அதுதான் சென்னாதேவி கடைசியாக பேசிய வார்த்தை. உடனே மடியில் தலை சாய்ந்து படுத்திருந்த சென்னாதேவியை பாட்டியம்மா அப்படியே ரெண்டு கை கொடுத்து தூக்கி தோளோடு சாய வைத்து உட்கார வைத்துக் கொள்கிறாள். மரணத்தின் பொழுது முகத்தில் ஒரு கலை வரும்னு ஒரு வாக்கு உண்டு. அந்த கலை ஒரு பிரகாசமான கலையாக, கூர்ந்து பார்க்க வைக்கிற ஒரு கலையாக அவள் முகம் பளிரிடுகிறது. எல்லோரும் அவளுடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியே தலை சாய்ந்தபடி விழுந்தது. சின்னாதேவியின் ஆத்மா பிரிந்து விட்டது. அங்கேயே ஸ்ரீரங்க புண்ணிய பூமி காவிரிக்கரை, அங்கேயே காவிரி ஓடுகிற அந்த புண்ணிய பூமியில அவர்கள் தங்கியிருக்கிற இடத்துக்கு அருகில அவளை நல்லடக்கம் செய்கிறார்கள். அதற்கான காரியங்களும் அங்கேயே காவிரி கரையில் நடக்கிறது. தீட்டு காலம் முடிந்த பிறகு யாவரும் காவிரியில் தலைமுழுகி ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போய் தரிசனம் பண்றாங்க. ஊருக்கே படியளந்த ரங்கநாதா, படியளக்கிற அந்த மரக்கால தலைக்கு வைத்து கொண்டு படுத்திருக்கிறாயே, எங்களுடைய பஞ்சம் பசி பட்டினி எல்லாம் நீ போக்க வேண்டும் அப்பா, பரதேசியாக இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அவரிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்கிறாங்க. அப்படி ஸ்ரீரங்கநாதரை தரிசனம் பண்ணிட்டு தான் அவர்கள் கடந்து வந்து ஒரு இடத்துல நிலை பெற்றிருக்கிறார்கள். இப்போ இங்கே என்னென்ன செய்யணும் அப்படின்னு தெய்வம் பாட்டி மீது வந்து பேசியிருக்கிறது. அதன்படி அவர்கள் செயல்பட ஆரம்பிக்கிறார்கள். தங்களுடைய நெடும் பயணத்தின் பொழுது கள்வர்கள் அச்சம் காரணமாக சில பல ஆயுதங்கள் எல்லாம் சேகரித்து வைத்திருந்தார்கள். அதில் மண்ணை சீர்திருத்தக்கூடிய, மரத்தை வெட்டக்கூடிய கோடாலிகளும் இருந்தது. அந்த வனம் அவர்களை பசிபோக்கும் ஒரு வனமாக இருந்தது. அந்த வனத்தில் பனம்பழம் கிடைத்தது, கள்ளிப்பழம் கிடைத்தது, நெய்தக்காளி கிடைத்தது, இன்னும் சில காட்டு பழ வகைகள் அந்த வனத்தில் இருந்தது. அந்த கள்ளிக்காட்டில் எண்ணற்ற தேனடைகள், எங்கு திரும்பினாலும் தேன் சொட்டும் அடைகள் நிரம்பி இருந்தன. அந்த வனத்தில் எண்ணற்ற காட்டு பறவைகள், காட்டுக்கோழிகள் இட்ட முட்டைகள் கையில் கிடைத்தன. வேட்டையாடுவதற்கு உரிய விலங்கினங்கள் இருந்தன. இறைச்சியை சுட்டும் தேனை தொட்டும் சாப்பிடக்கூடிய நிலை அவர்களுக்கு இருந்தது. முத முதல்ல சின்ன மண் குடிலை கட்டி அதில் மேற்கூரை புல்லால் மேய்ந்து தங்கள் எடுத்து வந்த பனைநார் பெட்டியும் கோலையும் உள்ள வைத்து ஒரு கோயிலை அமைத்தார்கள். அதன் பிறகு மழைக்கு முன்பாக பாதுகாப்பாக இருப்பதற்கு சில மண் குடிசைகளை அங்கொன்று இங்கொன்றுமாக அமைத்தார்கள். இப்போ அனுதினமும் காட்டை திருத்தணும், தங்களுக்கான வேளாண் நிலங்களை உருவாக்கணும். ஒரு நெருப்பு குழி ஒன்றை உருவாக்கி அது அணையா நெருப்பாக வைத்து கொண்டார்கள். அனுதின ஆகாரத்துக்கு அந்த நெருப்பு குழியிலேருந்து நெருப்பு எடுக்கணும். அந்த நெருப்புல கட்டைகளை போட்டு கொண்டே இருக்கணும். இரவுல அது வெளிச்சம் கொடுத்தது, வெப்பம் கொடுத்தது. பகல்ல சமைக்கிறதுக்கு அது நெருப்பு கொடுத்தது. அப்படி ஒரு அணையா நெருப்பு குழி அமைத்து கொண்டார்கள். இந்த இரவு நேரத்தில் நரி, மரநாய், ஓநாய் இப்படி சில விலங்கினங்கள் இவர்கள் குடியிருக்கிற, இவர்கள் வசிக்கிற அந்த மண் குடியில சுத்தி வரும். மரக்கிளைகளில் ஊஞ்சல் கட்டி உறங்குகிற கை குழந்தைகளை பாதுகாப்பு வேணும் அல்லவா? அதனால இரவு காவலர்கள் பகல்ல அவங்க தூங்கணும், இரவுல பார்த்துக்கணும். பகல்ல கடுமையாக பணி செய்யணும், அந்த காட்டை திருத்தணும். இந்த காட்டை திருத்தணும்னா கடினமான வேலையா இருக்கு. பலரும் சேர்ந்து ஆணும் பெண்ணுமாக அனுதினமும் கள்ளிச்செடிகளை வெட்டி குமிக்கிறாங்க, போராக குவிகிறது. தங்களை சுற்றி ஒரு வேலி போல அந்த வெட்டிய கள்ளிகளையே கட்டுறாங்க. அந்த கள்ளி காய்வதற்கு பதிலாக மறுபடியும் துளிர்க்கிறது. வெட்டி போட்ட இடத்துலையும் குருத்து வருது. எப்படிரா இதுல இருந்து நம்ம வெற்றி பெறுவதுன்னு களைத்து போறாங்க. கடுமையான உழைப்பை தினமும் வாங்குது. இப்போ என்ன செய்யறது? இது நெருப்பு வைத்து அழிவு தந்தால்தான் நமக்கான அடிமனை கிடைக்கும். இதை வெட்டி இடத்தை எடுக்கணும்னா ரொம்ப காலம் ஆயிடும்.
அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. பலரும் கூடி பேசுகிறாங்க. அந்த நெருப்பு வைக்கிற போது மொத்த வனமும் அழிந்து விட்டால், இந்த வனம் நமக்கு ஒரு பெரும் செல்வமாக இருக்கிறது, அனுதினம் பசி போக்குகிறது, அதை நம்ம இழந்து விடக்கூடாது. அல்லது அந்த வைக்கிற அந்த நெருப்பு வனத்தை எரிக்கிற அதே நேரத்தில் நம்மையும் சேர்ந்து சூழ்ந்து விட்டா என்ன பண்ணுறது? ஒரு விவாதம் நடக்குது. அப்போ அந்த பாட்டியம்மா என்ன சொல்கிறாங்க, மண் தரையில் ஒரு கோடு போட்டு படம் வரைகிறாங்க. இது மொத்த காடுப்பா, நம்ம வேளாண் செய்வதற்கு இவ்வளோ இடம் வேணும். அந்த இடத்த ஒரு அந்த பெரிய சதுரத்துக்குள்ள ஒரு சின்ன சதுரம் வரைஞ்சி இந்த இடம் நமக்கு வேணும், இது ஒரு தீவுன்னு வச்சுக்கோ. இந்த இடத்தை சுற்றி ஒரு 5 மண்டி மாடு நிற்கிற அளவுக்கு அகலமான ரோடு கணக்கா 4 பக்கமும் காட்டை இப்போ விட்டுங்க. நமக்கு எந்த இடம் தேவையோ அந்த நடுக்காட்டில் போய் எதையும் வெட்ட வேண்டாம். இந்த பெருங்காட்டுக்கும் நாம் எடுக்க இருக்கிற இந்த குறுங்காட்டுக்கும் ஒரு சிறு தீவுக்கும் இடையில இந்த நெருப்பு பெருங்காட்டுக்கு போய்விடாத அளவுக்கு ஒரு இடைவெளி வச்சு விட்டுங்க. அதை முடிங்க நமக்கு மேல் காத்து ஆரம்பிக்கிற பருவம் வந்ததும் நாம் நெருப்பு வைக்கலாம் அப்படின்னு பாட்டியம்மா சொல்கிறாங்க. அந்த யோசனை பலருக்கும் ஏற்கும்படி இருக்கு. ஒருத்தர் ரெண்டு பேர் அதையும் முயற்சி பண்ணி பார்ப்போம், என்ன நடக்கும்னு தெரியலையே அப்படின்னு அலுப்பும் செலுப்புமாக சொல்வாரும் இருக்கிறாங்க. அதுபோல அந்த பெருங்காட்டிலிருந்து ஒரு சிறு தீவை பிரித்து அந்த பகுதியை சுத்தம் பண்ணணும், அந்த பகுதிக்கு நெருப்பு வைக்கணும். ஆனால் அப்படி வைக்கிற நெருப்பு பொது இடத்துக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து அப்படி வெட்டுகிற போது வருகிற அந்த மரங்களையும் கிளைகளையும் எந்த இடத்துல எரியூட்டணுமோ அந்த இடத்துல போட்டுடுறாங்க. இந்த வேலைகள் நடந்து முடிகிறது. இதற்கிடையில பகல்ல ஏராளமான ஆமணக்கு முத்து சேகரிக்கிறாங்க, வேப்பங்கொட்டை சேகரிக்கிறாங்க. அதை கிராமிய முறையில் காலங்காலமாக எண்ணெய் காய்ச்சுற முறைன்னு ஒன்று இருக்குது. அதுபடி கொதிக்க வச்சு அந்த எண்ணெய் திரண்டு வரும். திரண்டு வர எண்ணெயை திரும்ப சேகரித்து அதில் நீரும் இருக்கும். திரும்ப கொதிக்க வச்சு நீர் ஆவியானது எண்ணெய் மட்டும் தங்கும். அப்படி எண்ணெயை பிரித்து எடுக்கிறாங்க. இந்த வேட்டையாடுகிற விலங்கினங்கள் இருக்க, காட்டுப்பன்றி, முயல், உடும்பு, இப்படி உணவாக உட்கொள்ளக்கூடிய காட்டு விலங்கினங்களை வேட்டையாடுகிற போது மிச்சப்படுகிற மாமிசத்தை வத்தல் போட்டு வைத்து கொள்கிறாங்க. ஆக இந்த இடத்துல தங்குவதற்கு தங்களுக்கு தேவையான உணவு முறைகளுக்கான வழிவகைகளை செய்து கொண்டு வராங்க. ஒரு நாள் பார்த்து அன்றைக்கு தென்மேற்கு மூலையில் பாட்டியம்மா வந்து, ஏ வனதேவதைகளே, காத்து கருப்புகளே, எங்களுடைய இந்த பணி எந்த ஒரு விண்ணமும் இல்லாமல் சேதாரமும் இல்லாமல் ஒரு சுபிட்சத்தை தருவதற்குரிய பணியாக, ஒரு விருத்தியை தரக்கூடிய பணியாக அமையணும், உங்கள் ஆசீர்வாதம் வேணும்னு வேண்டி அந்த அக்னி வைக்கக்கூடிய இடத்துல நிறைய காய்ந்த சருகுகளெல்லாம் போட்டு அந்த அக்னியை வைக்கிறாங்க. ஏராளமான ஆமணக்கு விதைகளையும் வேப்பம் விதைகளையும் அந்த அக்னி மீது தூவுறாங்க. இதெல்லாம் வெடித்து அதில் இருக்கிற அந்த எண்ணெய் துளிகள் அந்த அக்னிக்கு கிடைக்கிறது. அந்த ஒரு குறுந்தீவு, ஒரு காட்டிலிருந்து பிரித்த ஒரு சிறு பகுதி 3 இரவு 3 பகல் விடாமல் எரிகிறது. திகு திகு திகுன்னு எரியுது. அப்படி எரிய ஆரம்பிக்கிற போது இருகை நீளத்திற்கு ரொம்ப தடியாக ஒரு வெள்ளி உலோகம் இருக்க, வெள்ளியில் செய்த ஒரு நாகம் எப்படி இருந்தால் அது எப்படி இருக்கும், அப்படி ஒரு வெள்ளை மினுமினுப்போடு ஒரு நாகம் அந்த அக்னியிலிருந்து வெளியில ஓடுது. வாழ்நாளில் இப்படி ஒரு நாகம் நம்ம பார்த்ததில்லையே அப்படின்னு. ஒரு மின்னல் கீற்று தரையில் ஊர்ந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்ததா. அதே போல ஒரு கம்பீரமான கீரி பிள்ளை, தங்க நிறத்தில் ஜொலிக்கக்கூடிய ஒரு கீரி பிள்ளை வேகமாக அந்த அக்னியிலிருந்து ஓடியதா. ஒரு காட்டு பன்றி, 2 கீழ்த்தாடையில் 2 கொம்புகள் முளைத்த ஒரு முரட்டு காட்டு பன்றி அக்னி வெப்பம் தாங்காமல் அந்த காட்டிலேருந்து வெளியில வந்ததும் சூழ்ந்திருக்கிற ஜனங்களை பார்த்துட்டு மறுபடியும் அக்னியிலே போய் மறைந்து விட்டதா. பலவிதமான உயிரினங்கள் அந்த அக்னியிலிருந்து வெளியேறுகிறது, பறவைகள் வெளியேறுகிறது. ஒரு சில பறவைகள் மறுபடியும் அக்னியில் தன்னுடைய கூட்டை தேடி போய் மடிந்து விடுகிறது. 3 நாள் காடு எரிந்தது. கடைசியில் அந்த கங்குகள்லாம் இருக்குது, அதெல்லாம் அப்புறப்படுத்துகிறாங்க. அந்த நெருப்பு வந்து மரம் வெட்டிய வேர்களில் இருந்து அது பல நாள் தொடர்கிறது. அப்புறம் அவங்களுக்கு ஒரு பருவம் மழை பொழிந்ததும் உணவுக்காக பல இடங்களில் தானியம் வாங்கியிருந்தாங்களே, அந்த தானியங்களை வைத்திருந்தாங்க. அதை நம்ம செலவு பண்ணக்கூடாது, நம்ம எங்கே போய் குடியேறுகிறோமோ அந்த இடத்துல அது விதையாக வேண்டும்னு வச்சிருக்கிறாங்க. அதில் சிறுதானியங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு எல்லாவற்றையும் பாகம் பாகமாக தெளித்து அதன்படி அந்த விதைக்கப்பட்ட அந்த விதைகள் வீரியத்தோடு முளைத்து வருகிறது. வழக்கத்தை விட ரொம்ப செழிப்பாக வளர்ந்து வருகிறது. ஒரு இன்ச்சு அகலம் இலை வரக்கூடிய தானியத்தினுடைய அந்த இலைகள் 3 இன்ச்சு அகலத்துக்கு பெரிய பெரிய இலையாக வருது. ஏன்னா அப்படி ஒரு ஆசீர்வாதம் அந்த இடத்துல அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த ஆண்டு நல்ல மகசூல் அடைகிறாங்க. எல்லா குடும்பத்துக்கும் சமமாக பிரிக்கப்படுது. அதுக்கப்புறம் அந்தந்த குடும்பத்தினர் என்ன செய்கிறாங்க, அவங்கவுங்க சக்திக்குட்பட்டு அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காட்டை திருத்தி தங்களுக்கு தேவையான விளை நிலங்களாக மாற்றிக்கொள்கிறார்கள். காலங்கள் உருண்டோடுகிறது. விளைவித்த இந்த தானியங்களை இந்த பொருட்களை எடுத்துக்கிட்டு கால்நடையாக அடுத்த ஜனக்கூட்டம் எங்கே இருக்குன்னு தேடி போய் பார்க்குறாங்க. சற்று தள்ளி தள்ளி பல ஊர்களை பார்க்க முடிகிறது. இவர்களைப் போல ஆந்திராவில் இருந்து வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற சில இனக்குழுக்களை பார்க்குறாங்க. கால வெள்ளத்தில் அவங்களோட சம்பந்தம் பேசுகிறாங்க. தங்களுடைய ஊருக்குன்னு சில தச்சர் கொள்ளர் இவர்களெல்லாம் அழைத்து வராங்க. இந்த வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த ஊருக்கு கோபல்ல கிராமம்னு ஒரு பேர் வருது. அது எப்படி வருதுன்னா, இவர்கள் இந்த நிலத்தை சீர்படுத்தணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற போது ஒரு அதிசய காட்சி பார்க்குறாங்க. அனுதினமும் நீர் ஆதாரம் ஒன்று தந்து கொண்டிருக்க ஒரு குட்டை, அதில் கொஞ்சம் நீர் வற்றி சேறு சகதியுமா இருக்கு. அந்த நீர்க்குட்டையினுடைய ஒரு பகுதியில் ஒரு காட்டு பசுமாடு நீர் அருந்த வந்து தன்னுடைய 4 கால்களும் சேர்ல முழுக்க சிக்கி கொண்டது. ஆனால் அது சினை மாடு. அதை சிறுவர்கள் பார்த்துட்டு வந்து பெரியவங்கள்ட்ட சொல்கிறாங்க. பெரியவர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக அதுக்கிட்ட போகிறாங்க. அது இதுவரை மனுஷ வாடை பார்க்காத ஒரு மாடு. கடுமையாக சீருது, கிட்டக யாரையும் அனுமதிக்கலை. ஆனால் அது சேரில் சிக்கியிருக்கிற நிலையில் அதால் தப்பி ஓட முடியல. அப்போ அவங்கள்ட்ட இருந்த பனைநாறு கயிறுகளை வைத்து அதுக்கு கழுத்தில் கயிறு கட்டுறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, அது காட்டு மாடு, இந்த கட்டுக்கெல்லாம் நிற்காதுப்பா, இப்போ சேத்துல சிக்கியிருக்கிற இந்த நேரத்திலேயே ரொம்ப ஜாக்கிரதையாக அதுக்கு மூக்கணாங்கயிறு குத்துங்கிறாங்க. உடனே தங்களிடம் இருக்கிற கூர்மையான கத்தியை கொண்டு மூக்கில் துளையிட்டு மூக்கணாங்கயிறு கட்டி அந்த மாடை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக மேலிருந்து பாட்டியம்மா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, அப்பா சினமாடு வயிற்றுல அடிபட்டுறக்கூடாது, ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக எல்லாரும் சேர்ந்து மேலே தூக்குங்க. தூக்கி மேலே கொண்டு வந்து ஒரு இடத்துல மிளகுச்சி வச்சு அடித்து அதை கட்டுனா அந்த மிளகுச்சியோட பேத்துட்டு மறுபடியும் எல்லாரும் சேர்ந்து பிடித்து என்ன பண்ணுறாங்க, ஒரு தங்களுக்குன்னு கட்டியிருந்த ஒரு கூரை வீட்டில் உள்ளே வச்சு வெளியில் தட்டியை எடுத்து வச்சு மிளகுச்சி அடித்து அதை அடைச்சி வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் போய் ஆர்வமாக அந்த மாடு அடைக்கப்பட்டிருக்கிற அந்த வீட்டினுடைய இடுக்குகளில் பார்த்தா அது ஒரு கன்றை ஈன்று அந்த கன்றை நக்கி கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, நம்ம கண்ணுக்குட்டியை பார்த்துக்கிட்டா போதும்பா, இனி மாடு இதை விட்டு போவாது. கன்றும் தாயுமாக இருந்து பரிபூர்ணமாக அந்த தாயினுடைய பால் முழுமையும் அந்த கன்று அருந்தி அறிந்து கண்ணுக்கு நேராக மிக வேகமான ஒரு காளை மாடாக அது உருவாகி விடுகிறது. இந்த பசு வந்த நேரம் நம்மளை விட்டு விலகியிருந்த மகாலட்சுமி மறுபடியும் வந்திருக்கிறாப்பா, இது ஒரு கோபல்ல கிராமமாக மாறப்போகுதுப்பான்னு பாட்டி சொல்றாங்க. அதுபோல இவங்க அக்கம் பக்கத்தில் போய் தள்ளி வசிக்கக்கூடிய ஜனங்களெல்லாம் கண்டறிந்து தமிழ் பேச கற்று பலரோடு பல குடுக்கல் வாங்கல் வியாபார முறைகளெல்லாம் நடைமுறைப்படுத்துகிற போது மேலும் பல மாடுகளை வாங்கி வருகிறார்கள். அப்படி அந்த கிராமம் செழித்தோங்குகிறது. அந்த காலத்தில் யார் வீட்டில் அதிக மனிதர்கள் இருக்கிறாங்க, யாருக்கிட்ட அதிக மாடு இருக்கு, யாருக்கிட்ட அதிக விவசாய நிலம் இருக்கு, அவங்க தான் செல்வாக்கானவங்க. பெரிய குடும்பம் அப்படின்னா பல பேர் அந்த வீட்டில் பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி ஒரு வம்சாவளியில் வந்தவர்கள் தான் இன்றைக்கு இந்த கோட்டையார் குடும்பம் என்று சொல்றது. இந்த குடும்பத்தில் 7 பிள்ளைகள். இந்த 7 பேரும் கூட்டு குடும்பமாக வசிக்கிறார்கள். அந்த குடும்பத்தில் தான் இந்த பூட்டியம்மா மங்கத்தாயாறு 137 வயதில் இருக்கிறாங்க. இவங்க 9 வயதாக இருக்கிற போது சென்னாதேவியோடு நடந்து வந்தவங்க. இந்த கோபல்ல கிராமம் பெரும் செழிப்பாக செல்வாக்காக இருக்கிறது. அந்த ஊரினுடைய நல்லது கெட்டது எல்லாம் அவர்களுக்குள் பேசி தீர்த்து கொள்கிறார்கள்.
அந்த கோபல்ல கிராமத்தினுடைய ராஜ்யத்தை, பரிபாலனங்களை, அந்த சமூகத்துக்குள்ள ஜனங்களுக்குள்ள உள்ள நல்லது கெட்டதுகளை நடுநிலையாக இருந்து பேசி வைக்க வேண்டிய பொறுப்பும் இந்த கோட்டையார் வீட்டு பெரியவருக்கு இருக்கிறது. இப்படியாக இந்த கோபல்ல கிராமத்து வாழ்வு வளமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கிராமத்தில் ஒரு அசாதாரணமான நிகழ்ச்சி ஒன்று நடந்து விடுகிறது. அந்த நிகழ்ச்சியினுடைய முடிவில் ரெண்டு எல்லை தெய்வங்கள் அவதரிக்கின்றன. அது என்ன அந்த நிகழ்ச்சி நடந்தது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் நாம் அனுபவிப்போம். ஹரி ஓம் மகா காளி.